தம்பி.
ஆ, அண்ணே.
கொட்டாரம் போகணும், எவ்வளவு ஆகுது?
300 அண்ணே.
கொஞ்சம் கம்மி பண்ணலாமா?
அண்ணே, கரெக்டான ரேட்டு தானே.
சரி, வண்டி எடுங்க. ஓரமா நிப்பாட்டுங்க. அந்த கடையில போய் கூலிங்கா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க. என்ன பாக்குற? போய் வாங்கிட்டு வா. உன்கிட்ட நான் கூலிங்கா தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
அங்க கூலிங் இல்லண்ணே.
கூலிங் இல்லைன்னா வர வேண்டியதுதானே? வேற கடையில வாங்கியிருக்கலாம்ல. திறந்து வேற தொலைச்சிட்ட. வண்டி எடுயா.
அண்ணே, 300 விடுங்க.
எதுக்கு?
டீசல் போடுறதுக்கு.
ஏன் வண்டி நிப்பாட்டுறீங்க?
டீ குடிக்க.
எனக்கு டீ வேண்டாம்.
டீ உங்களுக்கு இல்ல, எனக்கு.
டைம் ஆகுதுப்பா.
அப்ப நடந்து போ.
என்னப்பா இப்படி பேசுற?
பின்ன கூலிங்க வச்சு பார்த்து வாங்கிட்டு வர நான் உங்க வீட்டு வேலைக்காரனா? இந்த வண்டியோட ஓனர். என் சௌகரியத்துக்கு தான் வண்டி எடுக்க முடியும். தேவைன்னா இரு, இல்லாட்டி இறங்கி நடந்து போ.